ஹாய், ஃப்ரைடே மார்னிங் வேல்மாறல் பூஜையோட 4வது நாள். காலையிலேயே எழுந்து பூஜை ஒர்க்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம வேல்மாறல் பூஜை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து மண்டே மட்டும்தான் பூஜை பாத்திரம்லாம் வாஷ் பண்ணுறேன். தேர்ஸ்டே வந்து எதுவுமே பண்ணுறதில்ல. பட் வெள்ளிக்கிழமை வந்து ஃபோட்டோஸில் இருக்கிற பூவெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு விளக்குல இருக்கிற திரியும் சேஞ்ச் பண்ணி பூஜை பண்ணாதான் எனக்கு வந்து கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நிலவாசப்படியில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் இருக்கிற விளக்கு எல்லாமே ஏற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் முருகருக்கு ரெடி பண்ண ஆரம்பித்தேன். நம்ம வந்து வேல்மாறல் பூஜை ஸ்டார்ட் பண்ணி 3 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே உடம்பு முடியல. இந்த விஷயம் மட்டும் இல்லை, நம்ம லைஃப்பில் எந்த ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி கண்டிப்பாக வந்து தடங்கள் வரும். அதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்கவே கூடாது. நாளைக்கு பார்த்துக்கலான்னு விடக்கூடாது. ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அதில் வந்து எந்த ஒரு தடையும் இன்றி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பூஜையை பண்ணி முடிச்சிருங்க. அப்போ தான் வந்து அந்த விஷயத்தில் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். அதே போல் தான் வேல்மாறல் மந்திரம் படிக்கும்போது நம்மளுக்கு நிறைய தடங்கள் வரும். இவங்க கூப்பிடுவாங்க, அவங்க கூப்பிடுவாங்க, நம்மளோட கவனம் வந்து நிறைய சிதறும். ஆனால் வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து அந்த மந்திரம் படிக்கும்போது நீங்கள் சும்மா இருக்கிற டைமில் கூட அந்த மந்திரம் உங்கள் வாயில் வந்துகிட்டே இருக்கும். எனக்கு அது போல் தான் ஃபீலிங்காகவே இருக்குது. இன்றைக்கி வந்து சாமிக்கு பிரசாதமாக பாலில் தேன் கலந்து வச்சுருக்கேன். அதே போல் குலதெய்வத்துக்கு, வாராகி அம்மனுக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு எல்லாருக்கும் தனித்தனியாக ரெடி பண்ணி வச்சேன். எனக்கு வந்து ஒரு நிமிஷம் நம்ம வீட்டில் எல்லாருக்கும் ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி காஃபி போடுவோம் இல்லையா, அந்த ஞாபகம் தான் வந்தது. பிரசாதத்தை அந்தந்த சாமிக்கு முன்னாடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வேல்மாறல் பூஜைக்கு தேவையான பொருட்களும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அமைதியாக பூஜை ரூமில் உக்காந்து பூஜைக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தேன். முதல்ல வந்து நம்ம ஒரு அழகான ஒரு பித்தளை தட்டில் ஒரு சற்கோலம் சொல்லிட்டு ஸ்டார் கோலம் போடுவாங்க. அது கண்டிப்பாக போட்டுக்குங்க. முருகருக்கு ரொம்ப உகந்த கோலம். இது போட்டாலே சரி அழகாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் இருக்கும். இதை வந்து நம்ம வாசல்லலாம் போடக்கூடாது, கண்டிப்பாக வந்து பூஜை ரூமில் மட்டும்தான் போடணும். என்கிட்ட வந்து திருச்செந்தூரில் வாங்கின முருகரோட ஃபோட்டோ இருக்குது. அதில் வள்ளி தேவானையோட அந்த ஃபோட்டோ இருக்கும். எனக்கு வந்து அந்த ஃபோட்டோ வந்து ரொம்ப பிடிக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த ஃபோட்டோக்கு அழகாக சந்தன குங்குமம் வச்சு பூஜை பண்ணுவேன். இப்போ கூட வேல் வந்தது, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. வேல்மாறல் பூஜை படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம குலதெய்வத்தையும் முன்னோரையும் நினைப்போம். விநாயகர் துதி பாடுவோம். அதே போல் இந்த திருச்செந்தூரில் வாங்கின முருகர் ஃபோட்டோலேயே வந்து ஒரு மந்திரம் இருக்கும். அதையும் வந்து நான் ஒரு 6 டைம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் வேல்மாறல் பூஜையோட மந்திரத்தை சொல்ல ஆரம்பிப்பேன். இன்னமும் ரொம்ப லென்த்தாக இருந்த மாதிரி இருந்தது. 3 டேஸாக தொடர்ந்து பாராயணம் பண்ணும்போது அது வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்குது. நம்ம வந்து எந்த ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் சரி, ரொம்ப கவலையாக இருந்தாலும் சரி, கடவுளுக்கான நேரத்தை ஒதுக்கி நம்ம வந்து ஒரு பூஜையை பண்ணும்போது முழுக்க முழுக்க கடவுள் சிந்தனை நமக்குள்ளே வந்துட்டோம்னா வேறு எந்த ஒரு விஷயத்து மேலேயும் நம்மளோட கவனம் வந்து போகவே போகாது.
நம்ம மனசுலேயும் தேவையில்லாத எதிர்மறை சிந்தனையெல்லாம் வந்து வரவே வராது. நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜில் வந்து நம்ம இது போல் விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஏஜ் ஆகிடுச்சுன்னா வந்து நம்ம இது போல் விரதம் இருக்க முடியுமா அப்படின்னே வந்து சந்தேகம்தான். ஏன்னா இப்போ இருக்கிற உடம்புல சூழ்நிலை வந்து யாருக்குமே சரி கிடையாது. உங்கள் உடம்புல கொஞ்சமாக வந்து தெம்பு இருக்கும்போதே இறைவனை தேட ஆரம்பிச்சிருங்க. மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.